ஹலோ வணக்கங்க, நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கண்களில் தூசியே விழாமல் அல்லது எதுவுமே படாமல் கண் உறுத்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ கண் உறுத்தல் மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து பெயின் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து டிஸ்சார்ஜ், கண் பீழைகள் இருக்குங்க. ஸோ இது எதனால் இந்த கண் உறுத்தல் இருக்குது? உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு டஸ்ட்டும் படலை, எந்த ஒரு அலர்ஜியுமே இல்லை, ஆனால் கண் உறுத்துது, இது எதனால் என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மூலியமாக நம்ம கண்ணில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற ஒரு அவேர்னஸும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எனிவே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நம்முடைய கண் இமைகள், எல்லா பேருக்குமே நம்ம கண் இமைகள் ஐ லேஷ் முடிகள் வந்து கண்டிப்பாக வளரும் இல்லைங்களா? அந்த ஐ லேஷஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ராப்பரான ஷேப்பில் வந்து இருக்கணுங்க. ஸோ இந்த மெயின் இரிட்டேஷன்ஸ்க்கு காரணம் நம்முடைய ஐ லேஷஸ் வந்து ஷேப் அண்ட் பொசிஷன் வந்துட்டு ப்ராப்பராக இருக்காது, அன்ப்ராப்பராக இருக்கும், சரிங்களா? ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கண்களில் உறுத்தல் ஏற்படும். சம்டைம்ஸ் வந்து ட்ரை ஐஸ் வரும், பெயின் வரும். நான் சொன்ன மாதிரி கண்கள் வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி, அதாவது கண் பீழைகள் வந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இதனால தான் ஏற்படும். இப்போ நார்மலாக நம்முடைய கண், அதாவது ஐ லேஷஸ் அப்படின்றது இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இது மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். இதுதான் கரெக்டான ஒரு ஷேப், ஓகேங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கு அப்நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 டிஃப்ரெண்ட் ஷேப் வந்து வருங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரோபியன்னு சொல்லுவாங்க. என்ட்ரோபியன்றனா என்ன அர்த்தம்னா, ஐ லேஷ் வந்து மேலேயோ கீழேயோ நம்ம கண் முடிகள் வந்து ஒன்று கண் முடிகள் வந்து நம்ம கண் பக்கம் உள்பக்கம் நோக்கி அதிகமாக ஃபுல்லாக ஐலாஷ் எல்லாமே உள்ளே வளர்ந்துருக்குங்க. இதுக்கு பேர் தான் நம்ம என்ட்ரோபியன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஐலாஷ் முடிகள் எல்லாமே நம்ம கண்ணில் குத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால என்னன்னா இரிட்டேஷன்ஸ் ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ஒரு இமேஜஸ் வந்து ஆப்ஜெக்ட் வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். இது நீங்கள் நார்மலாக ஒரு பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஐலாஷ் எல்லாமே ரொம்ப உள்ளே இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அதேசிவ் டேப் மாதிரி போட்டு வந்து ஒட்டி விடலாங்க. இது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஸோ இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஓகேங்களா? அது உங்களுடைய ஐலாஷுடைய க்ரோத் எப்படி இருக்குது, உங்கள் லிட்டு எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு காமனாக ஃபைனல் ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குன்றது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? அண்ட் இதுக்கு வந்து ஆல்கஹால் இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ இது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஐலாஷுடைய க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது வெளிநோக்கி வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ட்ரோபியன்னு சொல்லுவோம். ஸோ எக்ட்ரோபியன்றதுனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரோபியன்னா ஐலாஷ் வந்து உள்ளே நோக்கி வளர்ந்துருக்கும், எக்ட்ரோபியன்றது வெளிநோக்கி வளரும். ஸோ ஐலாஷ் வந்து வெளிநோக்கி வளர்றது மட்டும் இல்லாமல் அந்த ஐ லிட்டும் சேர்ந்து ஒரு மாதிரி கீழே இழுத்த மாதிரி இருக்குங்க.
ஸோ இதனால் பார்க்கும்போது நமக்கு பார்க்கும்போதே லுக்கிங் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும். அதாவது ஒரு ஆப்போசிட்டில் வந்து நம்ம ஒருத்தவங்க கண்ணை பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம கண் வந்து கீழே ஏதோ அப்நார்மல் பொசிஷனில் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது பார்க்கும்பொழுது காஸ்மெட்டிக்காகவும் நல்லா இருக்காது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா வந்து சைட் எஃபெக்ட்ஸ் நம்ம கண்ணுக்கு ஏற்படும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஐலாஷுடைய முக்கிய காரணமே என்ன அப்படின்னா டஸ்ட் வந்து உள்ளே போகாமல் பார்த்துக்கிறது தான். ஆனால் இந்த ஐலாஷுடைய கீழே வந்து வெளிநோக்கி வளர்ந்துருக்கிறதுனால நிறைய டஸ்ட்டு வந்து உள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை ஆகும். முக்கியமாக வந்து ஏர் வந்து நம்ம கண்ணில் நிறையவே படும். ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து ட்ரை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் சின்ன வந்து ஒரு சூச்சர் மாதிரி போடுவாங்க. அது போட்டு உங்களுக்கு அந்த லிட்டை வந்து கரெக்டான ஒரு ஷேப்பில் பொசிஷன் வந்து வச்சு ஒரு ஸ்டிச்சிங் மாதிரி போட்டு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குங்க. ஸோ இதுவும் நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அண்ட் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ட்ரக்கியாசிஸ்னால் என்ன அப்படின்னா, ஸோ ட்ரக்கியாசிஸ் அப்படின்றது நம்மளுடைய ஐலாஷ். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மொத்தமாகவே ஐலாஷ் உள்ளே வளர்ந்துருக்கும் அல்லது வெளியில் வளர்ந்துருக்கும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்படி இல்லாமல் ட்ரக்கியாசிஸ் அப்படின்றது ஒரு ஐலாஷ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஹேர்ஸ், அதாவது கண் முடிகள் வந்து உள்நோக்கியும் சில ஐலாஷ் முடிகள் வந்து வெளிநோக்கியும் வளர்ந்துருக்குங்க. அதாவது உள்ளே இல்லாமல் வெளியில் இல்லாமல் அந்த மாதிரி வளர்ந்துருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் நம்ம ட்ரக்கியாசின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக ஐயில் வந்து இரிட்டேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி வர மாதிரி ஒரு ஃபீல், அல்லது பெயின் வந்து இருந்த மாதிரி வாட்டரிங் வர மாதிரி ஃபீல் இருக்கும், அல்லது பெயின் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மெயினாக என்ன பண்ணலாம்னா காண்டாக்ட் லென்ஸ் வந்து போட்டுக்கலாம். சாஃப்ட் காண்டாக்ட் லென்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. ஏன்னா அது வந்து கண்ணை வந்து டேரெக்டாக அஃபெக்ட் பண்ணாது, உறுத்தல் வந்து கம்மியாகும். அல்லது அந்த ஐலாஷ் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே என்னென்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாங்க. அதாவது அந்த க்ரோத் ஆகி வளருது இல்லைங்களா, அந்த ரூட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அது வளராமல் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் கண்கள் வந்து கண்டிப்பாக உறுத்தும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டிக்கியாசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது டிஸ்டிக்கியாசிஸ்னால் என்ன அப்படின்னா நம்முடைய ஐலாஷ் இப்போ மற்றது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பார்த்தோம். இது வந்து எப்படின்னா மேலே மட்டுமே 2 ஐலாஷஸ் வந்து வளர்ந்துருக்குங்க. ஓகேங்களா? அதாவது எல்லா பேருக்குமே மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த மாதிரி தான் வந்து ஹேர் வந்து ஐலாஷ் டபுள் தான் இருக்கும். ஆனால் இது ஒரே இதில் வந்து டபுள் லேயராக வந்து வளர்ந்துருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு லேயராக இல்லாமல் 2 லேயராக வந்து வளர்ந்துருக்குங்க. அது ஒரு லேயர் மேல் நோக்கியும் ஒரு லேயர் வந்து உள்ள கண்ணை நோக்கியும் இருக்கும். ஸோ இதனால கண்ணில் அடிக்கடி டச் ஆகும். நம்ம பிளிங்க் பண்ணும்போதும் கண்ணை திறக்கும் பொழுது கண்ணில் வந்து டச் ஆகும். ஸோ இது மூலியமாகவும் கண்கள் வந்து கண்டிப்பாக உறுத்துங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கும் ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து அதேசிவ் டேப் போட்டு ஒட்டி விடுவாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் தேவையில்லாததாக கட் பண்ணி விடுவாங்க, அல்லது க்ரோத் ஆகாமல் அதுக்கேற்ற மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரி போடுவாங்கங்க.
அல்லது வந்து இதை கேஸ் வந்து சர்ஜரி மாதிரி பண்ணி சின்ன வந்து மேலே வந்து கீறல் மாதிரி போட்டு அதை வந்து நீங்கள் ஐலிட்டு வந்து மேல் பக்கமாகவோ இல்லை உள் பக்கமாகவோ இழுத்து வந்து ஒட்டி ஸ்டிச்சிங் வந்து போட்டு விடுவாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறம் உங்களுக்கு கண்கள் வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு என்ன காரணமே தெரியாமல் கண்கள் உறுத்தல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எக்ட்ரோபியன் என்ட்ரோபியன் ப்ராப்ளம்ஸ் இருந்தவங்களுக்கு சர்ஜரிக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஆஃப்டர் எப்படி இருந்தது, இப்போ நீங்கள் இந்த இமேஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கிளியராக தெரியும். ஸோ உங்களுக்கு என்ன தான் அந்த இமேஜஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பட் காஸ்மெட்டிக்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, நம்ம பார்க்கும்போது ஒரு அப்பியரன்ஸ் விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக சர்ஜரி மூலியமாக மட்டும் தான் சரி பண்ண முடியும். அண்ட் எனிவே உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இந்த மாதிரி ஐலாஷஸ் வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டாக்டரை போய் விசிட் பண்ண சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? So anyway thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.